ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெங்காயத்தை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நான் ஒரு வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நல்லா உதுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இது கூட 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் சோள மாவு இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வேண்டாம், அது ஒட்டாது. இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வர வரன்னு பசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் கொல கொலன்னு இருக்கும். வர வரன்னு தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பிசைஞ்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சோன்னா நமக்கு உருண்டை ஈஸியாக வரும். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரெட் இருந்ததுன்னா அதை கூட ப்ரெட் க்ரம்ஸாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் கார்ன்ஃப்ளேக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சோள மாவு இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த மாவில் நம்ம பிடிச்ச உருண்டையை டிப் பண்ணிக்கலாம். இது மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த கார்ன்ஃப்ளேக்ஸோட கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணும்போது உருண்டை சரியாக இல்லைன்னா நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ணி விட்டு கோட் பண்ணிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கோட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் டிப் பண்ணிவிட்டு கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம செஞ்சு எடுத்த உருண்டைகளை எண்ணெயில் போட்டுக்கலாம். இது ஃப்ரை பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். உள்ளே இருக்க வெங்காயமும் நல்லா வேகணும், வெளியவும் கிறிஸ்பியாக இருக்கணும். அதே சமயத்தில் கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். இப்போ நம்மளோட டேஸ்டியான ஆனியன் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஆனியன் நட்ஜெட்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக இதுக்கு மேலே நான் பெரி பெரி மசாலா போட்டிருக்கேன். இது இல்லைன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸும் உப்பும் கலந்துட்டு இதுக்கு மேலே போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக இருக்கும். Thank you.
Welcome. Yay!